Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ஆனி மாதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். ரிஷபம், நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் எங்கெல்லாம் சஞ்சரிக்கிறாரு, என்னென்ன நட்சத்திரத்திலாம் சஞ்சரிக்கிறாரு, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க, என்ன நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுக்கான பலன்கள் இருக்குது. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி அவர் மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறார். இது எல்லாமே நன்மை தான். இந்த மாதத்தில் முதல்ல நம்முடைய வேலை எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு முதல்ல பார்த்துருவோம். இது எல்லாமே ஒரே வார்த்தை தான். இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சர்வீஸில் இருக்கீங்க, அது எந்த சர்வீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் கரவு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய எம்என்சியில் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன் இருக்கலாம். எதில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ப்ராக்ரஸ் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. முதல்ல நீங்கள் ஏதாவது வேலையில் இது வரைக்கும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணி அதற்கான ஒரு ரெகக்னைஸ் கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்னெல்லாம் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கீங்களோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த மாதம் இருக்குது. வேலைக்கான அங்கீகாரம் மட்டும் இல்லை, நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் என்ன சேலரி எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் குறைவு. ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த மாதம் வேலைக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமானா டெஃபினட்டாக இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்த்த ஜாப் இருக்குது. நான் பெரிய லெவலில் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு இனிமேல் அதுக்கான பெட்டர் ஜாப் இருக்கான்னா இந்த மாதம் முழுவதும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் இருபத்தி மூணாந்தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாமே செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக ஜாபை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய சுப்பீரியர் யாருன்னு பாருங்கள், அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய கொலீக்ஸ் அவங்க வந்து உங்களுக்கு இது வரைக்கும் ஸ்ட்ரகிளாக இருந்தவங்க அல்லது உங்களோட கோஆப்ரேட் பண்ணாதவங்க, அவங்களும் எதிர்பாராத விதமாக உங்களோட ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஆக இந்த மாதத்தில் வேலையை பற்றிய ஃபீலிங் உங்களுக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற வேலையில் பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ நான் முதல்ல சொன்ன மாதிரி டெஃபினட்டாக இருக்குது.
அதோடு இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் ஏதாவது கடன் வாங்குறீங்க, லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டெஃபினட்டாக லோன் கிடைக்கும். கடன் வாங்குறது மட்டுமல்ல, என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குனீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நேரடியான மறைமுகமான எதிரிகள் எல்லாத்தையும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குன்னா வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறவங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அல்லது பெரிய லெவலில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. அதோட நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னாலே நோய். ஆக நோயுடைய தன்மையும் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுக்கு கடன் ஓரளவுக்கு இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது அப்படிங்கிறவங்க, இன்ட்ரெஸ்ட் பெரிய லெவலில் கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, அடி வயிற்றுல பிரச்சனைகள் இருக்குது, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் மிக கவனம். இல்லைன்னா கிட்னியில் ப்ராப்ளம், கிட்னி ஸ்டோனில் பிரச்சனைகள், பல்லில் பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த தொழிலால் உங்களுக்கு லாபம் வருமானம் இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருமே இந்த மாதம் லாபம் அடைவீங்க. அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை இது வரைக்கும் மகிழ்ச்சிகரமாக இல்லாத மன வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்க அல்லது டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் உங்களுக்கான காதல் விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த தொழில் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ஃபர்தராக இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் கிடைக்கும். அல்லது கவர்மெண்ட்டால் ஏதாவது ஆதாயத்தை எதிர்பார்த்தீங்கனாலும் அதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம். அதை பெரிய லெவலில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அப்ராடோ ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கோர்ஸை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், அல்லது நான் ஆல்மோஸ்ட் ஏற்கனவே சிட்டிசன்ஷிப்பாக எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி கையில் பணம் தனம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அதில் நீங்கள் காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எடுத்த காரியங்கள் அத்தனையுமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. ஆக கிரக நிலைகள் பெரிய லெவலில் இருக்கிறதுனால நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களோட முயற்சிக்கான பலன்களை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அல்ல அம்பிஷன் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, அந்த ப்ராஜெக்டை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த மாதம் சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்பை வச்சுங்க, ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதோ எதிர்பார்த்த விலைக்கு போகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் உங்களுக்கு அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. ஏதாவது புதுசாக அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு நான் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லது ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. வாங்குங்க, பின்னாடி உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்கள் உண்டு.
இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அரசியலில் உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சிவனோடு கூடிய அம்பாளுடைய தரிசனத்தை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அது இல்லாமல் எங்களுடைய முருகனுடைய ஆலயங்கள் இருக்கங்கெல்லாம் முருக தரிசனம், முருகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப இந்த வாரம் இந்த மாதம் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.